வணக்கம். ஆஸ்ட்ரோ சுந்தர் வீடியோ சேனலிலிருந்து சுஜாதா. கடந்த ஜோதிட கேள்வி நேரத்தில் 24 தொகுப்பு நான் வழங்கிட்டு இருந்தேன். சார் வந்து வெளிமாநிலம் போனதுனால நம்மளால் இந்த தொகுப்பை கண்டினியூவாக வழங்க முடியல. இன்னிலேருந்து திருப்பி நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். 3 நம்பருக்கும் எல்லாரும் கொஸ்டின் கேளுங்க, எல்லாருக்கும் நான் ஆன்சர் பண்ணுறேன். வணக்கம் சார்.
வணக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சாரி, உங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் கூற முடியாத சூழல் இருந்தது வெளி மாநிலத்துக்கு சென்றதுனால. இனி தொடர்ச்சியாக இருக்கும். கேளுங்கம்மா.
வணக்கம் ஐயா. பல வருடங்களாக என் வாழ்க்கை பாலைவனமாக இருக்கிறது. மிகவும் துரதிருஷ்டசாலியாக வாழ்கிறேன் ஐயா. எனக்கு வேலை இல்லை ஐயா. மற்றும் காதல் வருவதற்கு வாய்ப்புள்ளதா? வாழ்க்கையில் எப்போதும் முன்னேற்றம் வரும் அப்படின்னு ஒருத்தர் யாருன்னா வேலூர்லேருந்து சார்.
ஓகே,
வேலூர்லேருந்து கேட்டிருக்காரு.
டேட்டு
அவர் வந்து பேர் சொல்லலை. 18/7/1996 11:38 PM.
ஓகேம்மா. ஓகேம்மா.
சொல்லுங்கள் சார். வேலூர் சார்.
வேலூர். அதாவது இவர் சேட் அப்படிங்கிறவர் மக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். இப்போ வந்து அவருக்கு மக நட்சத்திரம், அதாவது சிம்ம ராசி, மீன லக்னம். இப்போ இவருக்கு நடந்துக்கிட்டு இருக்கிற தசை வந்து என்ன திசை நடக்குதுன்னா சூரிய திசை நடக்குது, ஆறுக்குடையவன் திசை நடக்குது. அதனால் சிரமங்கள் இவருக்கு இப்போது இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பாலைவனமாக லைஃப் இருக்குது அப்படின்னு சொல்கிறாருன்னா அதுக்கு வந்து அவருடைய ஜாதகம் நல்லாவே இருக்குது, ஒன்றும் கெடுதலாக இல்லை, ஜாதகம் நல்லா இருக்குது. என்ன ஒரு விஷயம்னா இவருக்கு வந்து வேலை அமையலை அப்படின்னா இவர் வந்து சூரிய பகவான நவகிரகத்தில் இருக்க சூரியனை வணங்கி வந்தால் போதுமானது. அதுவும் 2026 மே வரைக்கும் இந்த சூரியன் திசை நடக்குது. இப்போ இந்த 16/5/2025 சூரிய திசையில் சுக்கிர புக்தி இவருக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதில் அவருக்கு வந்து நல்ல ஒரு மாற்றம் மே மாதத்துலேருந்து இப்போ நல்லா எல்லா விதமான கிரகங்களுமே மாறும் பொழுது ரொம்பவே சாதகமான சூழல் இவருக்கு ஏற்படுறது. அப்படி பார்க்கும்போது இவருக்கு வேலை கிடைக்கிறதுலேருந்து ஒரு பண வசதி வர வரைக்கும் நல்லாவே இருக்குது இவருடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும். அதனால் வந்து இவர் வந்து அதுக்கடுத்த கேள்வி என்னமா, கல்யாணம் பண்ணியிருக்கார் அவர்.
ஆமாம் சார். கல்யாணத்துக்கு காதல் வருவதற்கு வாய்ப்பு.
காதல் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்று கேட்டிருக்கிறீர்கள். காதல் வருவதற்கான வாய்ப்பில்லை உங்களுக்கு. அதாவது நிச்சயிக்கப்பட்ட திருமணம் தான், அரேஞ்சு மேரேஜ் தான். அதுவாவது வந்து ஜாதகம் பார்த்து செய்யக்கூடியதான். அதாவது உங்களுடைய அதாவது கல்லூரி, அதாவது உங்களுடைய படிப்பு சம்மந்தமாக நீங்கள் கல்வி நிறுவனத்தில் படிக்கும்போது சில பழக்கம் ஏற்பட்டிருக்கலாம். அது திருமணம் வரை வருவதற்கான வாய்ப்பு குறைவு. இப்போ வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் படித்த படிப்புக்கு சம்பந்தமாக மனைவியும் படித்திருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கே ஒழிய, ஆனால் வந்து அரேஞ்சு மேரேஜ் தான் காமிக்குது சார்ட்டில். அது வந்து நீங்கள் வந்து உங்கள் ஃபாதர் அப்பா வழியில் தூரத்து உறவாக அமைவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இது வந்து உங்களுக்கு அதாவது இன்னும் ரொம்ப சுருக்கமாக சொல்லப்போனால் திருமண காலம் அப்படிங்கிறதே வந்து அடுத்த 2026 மேலேருந்து தான் உங்களுக்கு அமைப்பே வருது. ஆனாலும் இந்த கோச்சார ரீதியாக இப்போவே வந்து திருமணத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் வேலை இல்லை அப்படிங்கிறதுனால உங்களுக்கு முதலில் வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் தான் மிகவும் முதல்ல கிடைக்கும். அதுக்கப்புறமா தான் திருமணத்தை பற்றிய அமைப்பு வரும். அதனால் நீங்கள் வந்து அடுத்த வருஷம்தான் உங்களுக்கு திருமண யோகம் அப்படிங்கிறதே வருது. அதனால் கவலைப்பட வேண்டாம். இப்போ இந்த 2026 வரைக்கும் சூரியனை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை வழிபட்டு வாருங்கள், சரியாகிவிடும்.
இந்த சார் இந்த கேள்விக்கு நல்லா பதில் அளிச்சிருக்காரு. இந்த கேள்வி கேட்டவங்களுக்கு அந்த பதில் கிடைச்சோடனே ஏதாவது ஒரு ரிப்ளை பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒரு thanks, வணக்கம் இந்த மாதிரி சொன்னால் போதும். சார் வந்து டெய்லி வந்து தினப்பலன் ஷேர் ட்ரேடிங்லாம் இந்தந்த இதில் அப்ராக்சிமேட்டாக இப்படி வரும் அப்படி வரும்னு போடுறாங்க. பட் எல்லாரும் வந்து நன்றி, அதுக்கு வந்து எல்லாரும் சொல்கிறீங்க டெய்லி இது நடக்குது, இவங்க சொல்கிறது எனக்கு நடக்குதுன்னு. அதுக்கு வந்து நான் அதையும் கேட்குறேன் சார்கிட்ட. இந்த பகுதி 25ஆம் பகுதி இது. உங்களோட ஆதரவுனால தான் இன்னைக்கு 25 பதிவு நாங்கள் வந்திருக்கேன். மீண்டும் நீங்கள் ஆதரிப்பீங்கன்னு நினச்சிட்டு அடுத்த கொஸ்டினுக்கு நம்ம போகலாம். சார் வணக்கம்.
சொல்லுமா.
ரூபி சார், எனக்கு நடக்கவிருக்கும் சனி தசை எப்படி இருக்கும் மற்றும் நல்ல வருமானம் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளதா? 7/5/2001 3:40 AM Vellore sir.
Okay, நல்ல கொச்சின்மா. இந்த ரூபி அப்படிங்கிறவங்க ஆனா பெண்ணான்னு தெரியல, ரூபின்ற ஒரு இமெயில் அட்ரஸ் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல. இவங்களுக்கு இந்த ரூபி அப்படிங்கிறவங்களுக்கு சனி தசை இப்போ இவங்க வந்து சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க, துளாராசி, மீன லக்னம். இப்போ இவங்க வந்து இவங்களுக்கு இப்போது சனி தசை 25/1/2025, அதாவது ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த சனி தசை அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து 11 12 கூடியவன் தசையாக நடக்கிறது. அதாவது லாபமும் கிடைக்கும் நஷ்டமும் கிடைக்குங்கிற மாதிரி ரெண்டுமே ஈக்குவலாக 50-50ங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு உள்ள ஜாதகம் இது. அது இந்த திசையை பொறுத்த வரைக்கும். ஆனாலும் இந்த இவங்களை பொறுத்த வரைக்கும் கிரகங்கள் எல்லாம் நல்லாவே அமைஞ்சிருக்கிறதுனால, அதுவும் 11 கூடையவன் வந்து 11 12 கூடையவன் மூணாவது இடத்துல குருவோடைய லக்னாதிபதியினுடைய சேர்ந்து இருக்கிறதுனால இந்த திசை முழுவதுமே இவருக்கு நல்லா இருக்கும். ஆனால் இந்த சனி திசை அப்படிங்கும்போது இவ்வளோ 18 வருஷம் இருக்கிறதுனால வந்து இது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், இந்த 19 வருஷத்தில் சனி புக்தி இருக்கக்கூடிய 25/1/2025லேருந்து 29/1/2028 வரைக்கும் இருக்கக்கூடிய முதல் சுய புக்தியில் கொஞ்சம் அவ்வளவு பிரமாதமான பலன்களை எதிர்பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் வரக்கூடிய இதுலேருந்து தான் பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கும். இந்த இருந்தாலும் கோச்சார ரீதியாக இந்த மே மாதத்துலேருந்து உங்களுக்கு நல்லாவே அமைப்பு வருது. அதனால் இந்த மே மாதத்துலேருந்தே நல்லாவே இருக்குது பீரியட். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஃபினான்ஷியல் பொசிஷன்லேருந்து இவங்க கொஞ்சம் விடுபட்டு நல்லபடியாக வர முடியும். இவங்க சார்ட் நல்லா இருக்குது, கவலைப்பட வேண்டாம். வேறம்மா
Thanks sir. Ruby அப்படிங்கிறவங்களுக்கு ஆன்சர் பண்ணியிருக்காங்க, நீங்கள் ரிப்ளை பண்ணணும். ஏன்னா வந்து ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் கொஸ்டினை கேள்வி நேரம் ஆரம்பிச்சிருக்கேன், அதனால் நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள் சார். ஒரு டவுட்டு சார், தினப்பலன் போடுறீங்கல்ல சார், அது வந்து எல்லாருக்கும் சக்ஸஸ் ஆகுதுன்னு யாராவது சொல்கிறாங்களா சார்?
சொல்லுங்கள் மேடம். ஆமாம், நிறைய பேர் பதிவிலேயே போட்டிருக்காங்களே. இன்னைக்கு காலையில் கூட
ஏதாவது எந்த ராசிக்காரங்களாவது உங்களுக்கு இந்த இது எனக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களா சார்?
மேஷராசிக்கு காய்ச்சல் நிறைய பேர், அதாவது நிறைய வாசகர்கள் வந்து வாட்ஸ்அப் மூலமாகவும் ஃபோன் மூலமாகவும் அதுக்கப்புறம் வந்து இது மூலமாகவும் அந்த யூடியூப்பில் பதில் கூறுவது மூலமாகவே தினப்பலன்கள் சரியாகவே இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் இண்டிவிஜுவலாக ஒர்க் அவுட் ஆகியிருக்கு அப்படின்னு அவங்க வந்து அவங்களுடைய இதை மகிழ்ச்சியை தெரிவிச்சிருக்காங்க. சிலருக்கு பணம் திரும்ப கிடைத்தல் அப்படின்னு போட்டிருந்தேன், அது நிறைய பேருக்கு பணம் திரும்ப கிடைச்சதை பற்றி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு நடந்திருக்கு. ராஜஸ்தான்லேருந்து மெசேஜ் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி கூட கல்கத்தாலேருந்து ஒரு வாசகர் வந்து தன்னுடைய மகனுக்கு காய்ச்சல் அப்படின்னு போட்டிருந்தார். அவருக்கு மேஷராசிக்கு காய்ச்சல்னு போட்டிருந்தேன். அதுக்கு அப்படியே வந்து அப்படியே நடந்திருக்குன்னு போட்டிருந்தார். அது வந்து அதுக்கான இது அவர் வந்து இந்த யூடியூப்லேயே அவர் அப்டேட் பண்ணியிருந்தார். அதுக்கான விளக்கமும் கொடுத்துருந்தேன். அதனால் வந்து இது நீங்கள் வாசகர்கள் எல்லோரும் தினப்பலன் பாருங்கள். நான் ரொம்ப ஒரு ரொம்ப கேர் எடுத்து தான் எல்லாருக்கும் போடுறேன். ஒரு சில நாட்கள் வந்து ஒரு சில ராசிகளுக்கு கொஞ்சம் ரிப்பீட்டடாகவே இருக்கத்தான் செய்யும். அது வந்து அது மாறாது. ஏன்னா சந்திரன் இந்த மாதிரி இந்த இடத்துல இருக்கும்போது சில பலன்களை கொடுப்பான். சில பேருக்கு நடக்கும், சில பேருக்கு நடக்காது. இது வந்து ஒரு பொது பலன் தான். இருந்த போதிலும் நிறைய பேருக்கு நடக்குது அப்படிங்கும்போது இது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வேறு கேள்வி இருக்காமா?
சார், நேயர்களுக்காக கேட்குறேன். அந்த வார பலன்கள்னு இருக்குல்ல சார், அதை நீங்கள் ஏன் சார் போட மாட்டேங்கிறீங்க? திங்கள் சார்.
வாரப்பலன், அதாவது மாத பலன்கள் போட்டுட்டு இருந்தேன். நடுவில் மாத பலன்கள் போட முடியல, கொஞ்சம் நிறுத்தி விட்டேன். இப்போ வந்து இந்த கேள்வி நேரங்கள் மூலமாக இப்படி வார பலன்களோ அப்புறம் மாத பலன்கள் எல்லாம் தொடங்கி ரெகுலராக பண்ணலாம். ஏன்னா எனக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கிறதுனால என்னால் தொடர்ச்சியாக பண்ண முடியாததன் காரணமாக உங்களோட பகிர்ந்துக்க முடியல என்னால். ஏன்னா நான் எல்லா இதுவும் பார்க்குறேன். ஏன்னு கேட்டால் share market, Indian share market, Indian stock market, US stock market எல்லாம் அவ்வப்பொழுது அவர்களுக்கு வாசகர்களுக்கு அவ்வப்பொழுது அறிவுரை கூறிக்கொண்டிருக்கிறேன். அதை தவிர வந்து ஜாதகமும் பார்த்துட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் நேரமின்மை காரணமாக சில விஷயங்கள் தவிர்க்க முடியாமல் போட இயலவில்லை. அதுதான் முக்கியமான விஷயம். நான் என்னை அது எப்படி அக்காமடேட் பண்ணிட்டு பண்ணுறது அப்படிங்கிறத நான் வந்து கூடிய விரைவில் ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுறேன் நான். வேறு கேள்வி இருக்கா?
சார், இன்னொரு கொஸ்டின் சார். இப்போ வந்து ஒரு ஃபேமிலியில் உங்களை பார்க்கணுன்றாங்க சார். அவங்க வந்து வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் சொல்கிறதுக்கு லேட் ஆகுது, இல்லை அவங்களுக்கு தேவை வந்து உங்களுடைய பதில்ங்கிறதுனால அவங்க வீட்டுக்கு வந்து வரத்துக்கு ஏதாவது அப்பாயின்மெண்ட் உண்டா சார்? இல்லை அவங்க ஃபோன் பண்ணால் போய் நாளைக்கு வந்துடலாமா சார்?
கரெக்டுமா. அதாவது அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறது உண்டுமா. அது வந்து இந்த ஃபோன் நம்பரில் கேட்டுக்கணும். ஏன்னா நான் என்ன ஆல்ரெடி வந்து என்னை வந்து தினசரியாக வந்து சந்திக்கக்கூடிய நபர்கள் இருக்கிறார்கள். தினசரியாகனா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருத்தருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கேன். அது மாதிரி அவங்க வந்து சந்திக்க வர்றாங்க. அதனால் முன்னாடியே கொஞ்சம் ப்ரியர் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கிறது கொஞ்சம் நல்லது. ஏன்னா அவங்க அதோட அவங்க கொஞ்சம் கேள்விகளையும் எழுதின்னு வந்தாங்கன்னா இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். கேள்வி கேட்ட கேள்விகளுக்கு கடகடன்னு பதில் சொல்லவும் வசதியாக இருக்கும்.
சார், இன்னொரு கொஸ்டின் சார். இந்த ஜோதிட கேள்வி நேரத்துலேயும் ஆன்லைன்லேயும் கேட்குறாங்கல்ல, இப்போ ஆன்லைன்லேயும் நான் இது பண்ணி சேனலை உண்டாக்கி கேட்கலாமா சார் நேயர்கள்? இது நம்ம
தான் அதாவது யூடியூப் ஆன்லைன் யூடியூப், அது ஆக்சுவலாகவே அது ஒரு நாள் செய்த இந்த மாதிரி லைவ்ல வர்றதுக்கான வாய்ப்பு, லைவ்ல வரலாம்னு இருக்கிறேன்.
சார்.
அது கூடிய விரைவில் லைவ்ல வரேன் நான். அதுக்கான நாட்கள்லாம் வந்து மெசேஜ் கொடுக்குறேன் எல்லாருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் 1 to 1 டைரெக்டாகவே நீங்கள் கேள்வி ஆன் ஸ்பாட்டில் அப்படியே லைவாகவே கேள்வி கேட்கலாம். அப்போ வந்து நீங்கள் பதில் சொல்கிறதுக்கு வசதி, எனக்கும் பதில் சொல்ல வசதியாக இருக்கும். வேறு
நேயர்களே, உங்களுக்காக எல்லா டீட்டெயில்ஸும் சார்ட்டேருந்து கேட்டுட்டேன். ரொம்ப thanks sir.
ரமேஷ்குமார் அப்படிங்கிறவர் சார், 11/8/1999 3:45 AM Vellore அப்படின்றவர் கேட்டிருக்காரு.
ம் okay
புத்திர பாக்கியம் குறைபாடு உள்ளதா, தாம்பத்திய பிரச்சனை இருக்கிறதா அப்படின்னு கேட்டிருக்காரு சார்.
ஓகே ஓகே. அதாவது அவருடைய திரு ரமேஷ்குமார் அவருக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். அதாவது அவர் வந்து 11 ஆகஸ்ட் 1999 3:45 AM ஆயில்யம் நட்சத்திரம் கடகராசியில் பிறந்திருக்காரு, மிதுன லக்னம். இப்போது இவரை பொறுத்த வரைக்கும் கேள்வி நம்பர் 1, தாம்பத்திய குழந்தை தான். அது என்ன கேள்வி கேட்டார்?
புத்திர பாக்கியம் குறைபாடு.
புத்திரபாகியம். புத்திரபாகியம் அப்படிங்கிறது வந்து இவருடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் புத்திரபாகியத்திற்கான குறைபாடு இல்லை. இதுக்கு இன்னும் என்ன பண்ணணும்னு கேட்டால், அந்த கிரகங்கள் இவருக்கு ஏதோ யார் சொன்னாங்கன்னு தெரியல, இவருக்கு இவரே வந்து கணிச்சு இவருக்கு வந்து புத்திரபாகியம் இல்லை அப்படின்னு இவர் நினச்சிருந்துருக்கலாம். அதுவும் கூட ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் அந்த மாதிரியான சூழல் இல்லை, நல்லாவே இருக்குது. ஒரு 4 மாதத்திலிருந்து 8 மாதங்கள் வரை ஒரு குழந்தை பிறப்பில் ஒரு டிலே இருக்க, அதாவது கருவுருவதில் ஒரு 4லேருந்து 8 மாதம் டிலே இருக்கலாமே ஒழிய குழந்தை பாக்கியம் நன்றாக இருக்கிறது, கவலை வேண்டாம். நம்பர் 1. நம்பர் 2, தாம்பத்திய குறைபாடு இருக்கான்னா இல்லை. அது வந்து அதாவது இவர் வந்து சுக்கிரன் நீச்சமாக போகிறதுனால வந்து நீச்சத்தை நோக்கி போவதனால அவர் வந்து அப்படி சொல்லியிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அது மாதிரியான அப்படி கணக்கு எடுக்கக்கூடாது. அந்த மாதிரி அதை வச்சு அது ஒரு கணக்கு இருந்தாலும் அது ஒன்று மட்டுமே இருக்க, நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. மற்ற இதெல்லாம் பார்த்துட்டு தான் அது முடிவுக்கு வரணும். அதனால் அவருக்கு இந்த மாதிரியான சூழல்கள் இல்லை. அதனால் தைரியமாக இருக்கலாம், தைரியமாக கல்யாணம் பண்ணிக்கோங்க. எந்த பிரச்சனையும் இல்லை, கவலைப்பட வேண்டாம். நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்க ஆசைப்படுறேன். என்னன்னு கேட்டால், நீங்கள் உங்களுக்கு இப்படி ஒரு மனசில் ஒரு எண்ணம் தோன்றிடுச்சு அப்படிங்கிறதுனால அது மனசை கொஞ்சம் உறுத்திக்கிட்டே இருக்கும். அதுக்கு அதை போக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணணும்னு கேட்டால், நீங்கள் எப்போ வந்து நீங்கள் எந்த வேலூரில் இருக்கீங்க, பக்கத்தில் வந்து இந்த சிவன் கோவில் எங்கே, பக்கத்தில் சிவன் கோவில் எங்கே இருந்தாலும் நைட் வந்து சிவனை வந்து பார்வதியோட நைட்டு பள்ளி அறைக்கு கொண்டு போவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல் வரும்போது நைட்டு 8 மணி இருக்கும். 8, 8:30 மணிக்கு கோவில் நடை சாத்தும் போது வந்து அவங்க இது மாதிரி இது பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் போய் அது அந்த அந்த வைபவத்தை பாருங்கள். அது வந்து போய் அப்போ தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அது உங்களுக்கு இன்னும் ஒரு புத்துணர்ச்சி ஊட்டும். அதாவது உங்களுக்கு வந்து ஒரு மனசில் ஒரு நம்பிக்கையும் ஒரு தாம்பத்தியத்தில் ஒரு நல்லதையும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. இதுதான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ரொம்ப சிம்பிளான ஒரு remedy. வேறு மற்றபடிக்கு உங்கள் ஜாதக ரீதியாக உங்களுக்கு இல்லை, மனசு சார்ந்து உங்களுக்கு கொஞ்சம் எண்ணம் இருந்திருக்கு. அதை போக்குறதுக்கு தான் இந்த ரெமெடி சொல்லியிருக்கேன். கவலைப்பட வேண்டாம், தைரியமாக கல்யாணம் பண்ணிக்கோங்க. வேறம்மா?
அவ்வளோதான் சார்.
ஓ,
நேயர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. ஏன் அப்படின்னா 25வது பதிவு இன்று வெற்றிகரமாக ஜோதிட கேள்வி நேரம் கொஞ்சம் லேட்டானதுனாலையும் கொஞ்சம் நீங்கள் வருத்தப்பட வேணாம். தொடர்ந்து இந்த கேள்வி நேரங்கள் வந்துகிட்டே தான் இருக்கும். அதை தவிர்த்து மக்கள் வந்து யூடியூப்பில் சேனல்லையும் நான் ஓப்பன் பண்ணி அதுலேயும் நீங்கள் கேள்வி கேட்கலாம், டைரெக்டாக சாரை பார்த்து கேட்கலாம். ஓகே,
அதாவது இந்த இதுலேருந்து லைவ்ல யூடியூப் லைவ் அப்படிங்கிறது கூடிய விரைவில் ஸ்டார்ட் பண்ண, அதாவது அதை அந்த லைவ் ஆக்டிவேட் பண்ணி உங்களுக்கு முன்னாடியே தகவல் தெரிவிக்கிறேன்.
இந்த
அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நீங்கள் எல்லாம் கேள்விகள் கேட்கலாம். அதுக்கப்புறம் இது வரைக்கும் ஆதரவு கொடுத்ததுக்கு நன்றி. மீண்டும் ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நன்றி சார்.